ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காரைக்குடியிலேருந்து கார்த்திகா. அடுத்த மஞ்சுவிரட்டு எப்போன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அடுத்த மஞ்சுவிரட்டு பிப்ரவரி 12 குன்றக்குடியில் தைப்பூசத்துக்கு மறுநாள் மஞ்சுவிரட்டு ரொம்ப சிறப்பாக நடக்க இருக்குது. ஒரு விஷயம் மட்டும் பதிவிடணும் அப்படின்னு நினச்சி தான் நான் இப்போ இதை பதிவிடுறேன். அதிக சிராவையல் மஞ்சு விரட்டாக இருக்கட்டும், கண்டிப்பட்டி மஞ்சு விரட்டாக இருக்கட்டும், ரெண்டு மஞ்சு விரட்டுமே ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. உலக புகழ்பெற்ற மஞ்சு விரட்டு. இந்த ரெண்டு மஞ்சு விரட்டுலையும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகள் வந்து இன்னும் நாங்கள் வந்து கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னு உரிமையாளர்கள் வந்து பதிவு போட்டுக்கிட்டே இருக்காங்க. மஞ்சு விரட்டு பேரவையாக இருக்கட்டும், அவங்க ஊரில் இருக்கிற மஞ்சு விரட்டு முகநூல் தளமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே போட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் பார்த்தேன், சிராவேல் மஞ்சு விரட்டும் நான் போயிருந்தேன், கண்டிப்பட்டி மஞ்சு விரட்டும் நான் போயிருந்தேன். முதல்ல மாட்டின் உரிமையாளர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, மாட்டை வந்து இழுக்கயிறோட அனுப்பாதீங்க அப்படிங்கிறதான். அது வந்து வெளிவிரட்டாகவும் இருக்கட்டும், வாடியில் வர்ற மாடாகவும் இருக்கட்டும், கண்டிப்பாக வந்து நம்ம மாட்டை கயிறோடு அனுப்புறதுல உள்ள தப்பு தான் மாடு காணாமல் போகிறதுக்கு காரணம். கிட்டத்தட்ட சிராவையல் மஞ்சு விரட்டு முடிஞ்சு ஒரு 20 நாள் ஆச்சு, இன்னமும் மாடு வரல அப்படின்னு போடுறாங்க. கண்டிப்பட்டி மஞ்சு விரட்டு முடிஞ்சு கிட்டத்தட்ட 15 நாள் கிட்ட ஆச்சு, இன்னும் மாடு வரல அப்படின்னு போடுறாங்க. காரணம் என்னவா இருக்குன்னு நீங்கள் யோசிங்க. ஒவ்வொரு மாட்டுக்கும் எவ்வளவு செலவு பண்ணுறீங்க, ஒவ்வொரு மாட்டையும் நம்ம குடும்ப உறுப்பினர்களாக நினச்சி நீங்கள் வளர்க்குறீங்க, அதை கொண்டு வர்றதுக்கு அவ்வளோ சிரமப்பாடோட கொண்டு வர்றீங்க. நிறைய மாடுகள் வந்து மஞ்சு விரட்டுலேயே நிறைய சேதங்கள் அதுகளுக்கு ஆகுது. கொம்பு கண்டிப்பட்டி மஞ்சு விரட்டுல எல்லாம் கொம்பே உடஞ்சி போச்சு ஒரு மாட்டுக்கு. எல்லாத்தையும் நம்ம கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அந்த மாடு திரும்பி நம்ம மஞ்சு விரட்டுக்கு விடுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளோ விஷயங்களையும் நம்ம கவனித்து கொண்டு வரும்போது ஏன் அந்த கயரோட நீங்கள் விடுறீங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கொஸ்டின். மாடு விடும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, மாட்டு கழுத்துலேயே பார்த்தீங்கன்னா கயிறை வந்து மொத்தமாக முடிச்சு போட்டு கட்டி விட்டுறீங்க. கண்டிப்பட்டியில நான் பார்த்தது, நேரடியாக நான் பார்த்தது கண்டிப்பட்டியில் மொத்த கயிறையும் இழு கயிறையும் அப்படியே வந்து மாட்டோடைய கழுத்தில் வச்சு நீங்கள் வந்து கட்டி விட்டுறீங்க. அந்த மாட்டோடைய கயிறு அப்படியே இருக்கும்னு நினைக்கிறீங்களா? மாடு போகிற வேகத்துக்கு அந்த கயிறு கலண்டுரும். கலண்டுருச்சுன்னா என்ன ஆகும்? முள்ளுக்குள்ளேயோ செடிகளுக்குள்ளேயோ புதருக்குள்ளேயோ போகும்போது அந்த கயிறு அப்படியே அதில் மாட்டிக்கிட்டு மாடு அங்கேயே நிற்க ஆரம்பிச்சிடும். நிற்க ஆரம்பிச்சிச்சுன்னா சாப்பாடு எப்படி? தண்ணி இருக்காது, அதுக்கு சரியான உணவு இருக்காது. அப்போ மாடு உயிரிழப்பத்தான் நேரிடும். நிறைய போன வருஷம் மாடுகள் உயிரிழப்பு காரணம் இந்த இழுக்கயிறு. அது ஏன் இன்னும் மாட்டின் உரிமையாளர்களுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறது தெரியல. இந்த ஒவ்வொரு தடவையும் மஞ்சு விரட்டு நடக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து வார்னிங், அந்த எச்சரிக்கையை நமக்கு கொடுக்குறாங்க. மாட்டை இப்படி தான் நீங்கள் இருக்கணும், மாடு கொம்பு சீவக்கூடாது, அதிகமான கொம்பு சீவக்கூடாது, மாட்டு மேலே வந்து அதிகமான கலர் பொடிகளோ வேற எதுவுமோ தூவக்கூடாது, இழுக்கயிறோட மாட்டை விடாதீங்க, அது வெளிவிரட்டாக இருந்தாலும் சரி வாடியில் வர்ற மாடாக இருந்தாலும் சரி அப்படின்னு மாட்டின் உரிமையாளர்களுக்கு நிறைய அவேர்னஸ் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்னமும் அந்த மாட்டை வந்து நீங்கள் இழுக்கயிறோட விட்டு கண்டிப்பட்டி மஞ்சு விரட்டு முடிஞ்சு 15 நாள் சென்றும் இன்னும் மாடு வரல.
சிராவேல் மஞ்சு விரட்டு முடிஞ்சு 18 நாள் சென்றும் இன்னும் மாடு வரல. மாடு என்ன இருக்குன்னு ஓரளவு உங்களுக்கே தெரியும். அப்போ அந்த மாட்டை நம்ம கொண்டு வர்றதுக்கும் வளர்க்குறதுக்கும் அவ்வளோ சிரமப்பட்டு பண்ணி அந்த மாடு வரலைன்னா நமக்கு எவ்வளோ ஒரு பெரிய இழப்பு. அது ஏன் உங்களுக்கு புரியலைன்னு எனக்கு தெரியல. ரொம்ப செலவு பண்ணி கொண்டு வர்றீங்க. மாட்டை வளர்க்குறதா இருக்கட்டும், மஞ்சு விரட்டுக்கு கொண்டு வர்றதா இருக்கட்டும், நிறைய சிரமப்பட்டு கொண்டு வர்றீங்க. மாட்டை இனிமேல் அவுக்கும்போது இழுக்கயிறோடு அவுக்காதீங்க. அடுத்த குன்றக்குடி மஞ்சு விரட்டுக்கு இது ஒரு அவேர்னஸாக இருக்குன்னு கூட நான் நினைக்கிறேன். இதுக்கு எவ்வளோதோ பேர் சொல்லியிருக்காங்க. நான் சொல்லியா நீங்கள் கேட்க போகிறீங்க? உங்களுக்கே தெரியும். இனிமேல் நான் சொல்கிறதுக்கு இல்லை. எவ்வளவோ பேர் இதை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. மாட்டை இழுக்கயிறோட இனிமேல் விடாதீங்க. கழுத்தில் கயிறை முடிச்சு போட்டு கட்டியும் விடாதீங்க கண்டிப்பாக. நன்றி, நன்றி, வணக்கம் அண்ணா, வணக்கம். இது பெரிய ஒரு இஷ்யூவாக போய்கிட்டே தான் இருக்குது. இந்த குன்றக்குடி மஞ்சு விரட்டுலையாவது இனிமேல் நீங்கள் மாடு அவுக்கும்போது இழுக்கயிறோட விடாதீங்க. மாடு வரலைங்கிற பதிவு வரும்போது நான் யோசித்தது என்னென்னா, 15 நாளாச்சே கண்டிப்பட்டி மஞ்சு விரட்டு முடிஞ்சு மாடு இந்நேரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற யோசனை எனக்கு இருக்குது. அது என்னோட மாடு கிடையாது, என் உறவினருடைய மாடு கிடையாது. ஆனால் அந்த மாட்டோடைய உரிமையாளருக்கு அது எவ்வளோ பெரிய வேதனையை கொடுக்கும். அடுத்த மஞ்சுரட்டே வரப்போது மாடு இன்னும் வீட்டுக்கு வரல, அப்போ அது எவ்வளோ பெரிய வேதனை. எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ எஃபெக்ட் போட்டு ஒவ்வொருத்தரும் அந்த வேனில் 10 பேரோட அந்த ஒரு மாடை கொண்டு வர்றதுக்கு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் அந்த மாட்டை இங்கே கொண்டு வர்றீங்க களத்துக்கு. அந்த முதல்ல உள்ளவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நைட்டு 1 மணி 2 மணிக்கு மாட்டை வந்து நடந்தே கூட்டிகிட்டு போய் அந்த மாட்டை வந்து அவுப்பாங்க. அப்போ கரெக்டான இடத்த அந்த மாடு கணக்கு பண்ணி வீட்டுக்கு வரும். இன்றைக்கி இருக்கிறவங்க என்ன பண்ணுறோம், கண்டிப்பாக வேனில் கொண்டு வர்றோம் மாட்டை ஃபுல்லாக. ஸோ வேனில் கொண்டு வரும்போது என்ன ஆகுது, மாடு இடம் தெரியல, திரும்பி வீட்டுக்கு வர்றதுக்கான பாதை அதுக்கு சரியாக தெரியல. ஸோ அதனால் வீட்டுக்கு அது வர முடியல. ஆனால் கயிறோட நீங்கள் போடுறதுனால கயிறையும் எங்கேயோ மாட்டிக்கிட்டு அது நின்றுது. முக்கியமாக சொல்லணும்னா நம்மளுடைய தவறு தான் இது. மாட்டு மேலே எந்த தவறுமே நம்ம சொல்ல முடியாது. இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு விட்டுறாதீங்க. இனி வர்ற மஞ்சரட்டுகளில் இது ஒரு பதிவாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். மாட்டின் உரிமையாளர்களுக்கான பதிவு தான் இது. அடுத்த குன்றக்குடி மஞ்சு விரட்டில் சந்திப்போம். நானும் வருவேன். பாய், thank you.